Welcome to Nam Tindivanam. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது Tindivanam Sanjeevirayan Pettai இருக்க நம்ம SRI DIVYA FASHION CORNER தாங்க வந்திருக்கோம். கோடையை முன்னிட்டு ரெண்டு ஸ்பெஷல் கோர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 1 மந்த் ஸ்பெஷல் கோர்ஸ்க்கு நீங்கள் எல்லாருமே பேராதரவு கொடுத்துருந்தீங்க. அதுக்கு SRI DIVYA FASHION CORNER சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது 3 மந்த் கோர்ஸ் தாங்க. இந்த 3 மந்த் கோர்ஸில் ஆரி ஒர்க்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் நம்மளுக்கு சொல்லித் தராங்க. Zardozi work, cut work, 3D work, 5D ஒர்க்குன்னு நிறைய ஒர்க்குமே சொல்லித்தராங்க. மேலும் 110க்கும் அதிகமான ஸ்டிச்சஸை சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸுடைய ஸ்பெஷல் ஆஃபராக ஃப்ரீ ஆரி ஒர்க் ஸ்டாண்டுமே தராங்க, ஃப்ரீ மெட்டீரியலுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த 3 மந்த்ஸ் கோர்ஸ் முடிக்கிற அனைவருக்குமே கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டு சர்டிஃபிகேட்டுமே தராங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 1 மந்த் கோர்ஸை பார்த்தீங்க. இந்த 1 மந்த் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்மளுக்கு 999க்கே சொல்லித்தராங்க. Thread work, bead work, stone ஒர்க்குன்னு மொத்தம் 40க்கும் அதிகமான கிளாஸஸ் இதில் இருக்குங்க. இந்த கோர்ஸ் முடிக்கிறவங்களுக்குமே சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த கோர்ஸுடைய ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபராக ஜூன் 1லேருந்து ஜூன் 10 வரைக்கும் ஜாயின் பண்ணுற முதல் 10 நபர்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியலுமே தர போகிறாங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த இன்ஸ்டியூட்டை ரன் பண்ணுற நம்ம ஸ்ரீதிவ்யா மேம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லி முறையில் பக்கத்தில் உட்காந்து எந்த டவுட்னாலும் நல்லா சொல்லித்தராங்க. அதனால் நம்மளால் ஈஸியாகவே கற்றுக்க முடியுது. லைஃப் டைம் சப்போர்ட்டுமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. Tindivanam சர்க்கிள் இருக்கீங்கன்னா ஆரி ஒர்க் கற்றுக்கணும்னா ஒரு பெஸ்ட்டான இடம் நம்ம SRI DIVYA FASHION CORNER. இந்த ரெண்டு கோர்ஸ் சம்மந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.